ஜாரியை சேர்ந்த இன்னொரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க வெள்ளிக்கிழமையினாலில் ஆதாரம் உள்ளதா என்று இன்னொரு சகோதரர் சகோதரர் என்பவர் கேட்டிருக்கிறார் வெள்ளிக்கிழமையில் சூரா போத ஆதாரம் உள்ளதா என்று கேட்டிருக்கிறார் சூரத்துல் கவுஃப் என்பது திருக்குருவான்ல பதினெட்டாவது அத்தியாயம் ஒரு முக்கியமான அத்தியாயம் பலவிதமான சிறப்புகள் அந்த அத்தியாயங்களுக்கு இருக்கின்றன பொதுவாக பொதுவான அத்தியாயங்களுக்கு சிறப்புகள் என்று சொல்லப்பட்ட ஹதீசுகள்ல பெரும்பாலான ஹதீசுகள் பலவீனமான நிலையில் தான் இருக்கிறது சிறப்பு உள்ளதாக சில ஹதீசுகள் வருகிறது ஆதாரபூர்வமான ஹதீசுகள் அதுல புகாரில ஐயாயிரத்தி பதினோராவது ஹதிஸாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்ல ஒரு செய்தி வருது எப்படி என்ன சொன்னா கான ரஜுல் யக்ரவு சூரத் ககுபி ஒரு மனிதர் அவருடைய வீட்டில சூரது கவுஃபை ஓதிக் கொண்டிருந்தார் ஓதும் வழக்கம் உள்ளவர் அவர் வைலா ஜானிபிஹி கிசானும் மர்பூத்தும் டி அவருடைய வீட்டில இரு கயிறுகளால் கட்டப்பட்ட ஒரு குதிரை இருந்தது அந்த குதிரை பத்த வஷத்துகூ அதற்கு மேலே ஒரு மேகம் சூழ்ந்து வட்டமிட்ட நிலையில் மெருந்தத் தொடங்குகிறது சஜா ததுனு வ ததுனு அந்த மேகம் என்ன செய்யுதுன்னா அப்படி வட்டமிடப்பட்ட நிலையில அந்த வீட்டிட முகட்டுகிட்ட அப்படியே வந்து சூழ்ந்து கொண்டு வீட்டை நெருங்க ஆரம்பிக்குது இதை பார்த்த அந்த குதிரை என்ன செய்கிறது அது மிரல் ஆரம்பிக்கிறது அதனால அந்த குதிரை மிரல் ஆரம்பிக்குது இவர் வந்து ஓதும் போது மேகம் சூழ்ந்து கொள்ளுது வீட்டுட முகட்டை சூழ பார்க்குது நெருங்க பார்க்குது கண்ணனே குதிரை மிரளுது வீட்டுல இருந்து இவர் சூரத்துல் கலப்பு ஓதாம வெளியே வந்து அந்த குதிரையை பார்க்கும்போது அந்த மேகம் விலகிச் செல்லுது ஓதும்போது மீண்டும் நெருங்குது இதை பார்த்தோன்னே அவர் வேலையை நிறுத்துறாரு நிறுத்திவிட்டு சுபோவில என்ன செய்கிறாருன்றா கலம்மா அஸ்மஹ அத்தன் நபியை சல்லல்லாஹு வலிவர் செல்லம் வந்த உடனே அவர் ரசூல் சல்லா சில வரும் விடம் வருகிறார் சதக்கர காலிக லஹு இந்த நடந்த சம்பவத்தை ரசூல்லாவுக்கு விளங்கப்படுத்துறாரு அப்ப ரசூல் சல்லான்னு சொல்வாங்க தில்கஸ் சக்கீனது இது அல்லாஹவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைதி தன ஜலத் குர்ஆன் அல் குருவான காய்து அருளப்பட்டது என்று நபி சல்லாரிசியமன் சொன்னதாக தராய்புனு ஆசிப் வலி அல்லாஹ்னு அவங்க அறிவிக்கிறான் அவன் சூரத்துணிக்காக ஓதப்படுகின்ற நேரத்தில் அல்லாவுடைய அருள் நிறைந்த மேகங்கள் ஒருவருடைய வீட்டுக்கு மேலே முகடுக்கு மேலே மேகங்களாக வந்து சூழ்ந்து கொண்டிருந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி இது இந்த அத்தியாயத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கிறது அதே போன்று நபி சல்லாரிசிமம் சொன்னதாக அபுத் தர்தா வலி அவர்கள் அறிவிக்கிறார்கள்

வெள்ளிக்கிழமை நாளில் சூரத்தன் கவுப் ஓத வேண்டும் என்று ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்குதா என்று பார்த்தா ஒரு ஹதீஸ் வருது மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீசிலும கால ரசூல் சல்லா சொன்னார்கள் இன் யார் ஒருவர் சூரத்தல் கவுஃபை ஜுமாவுடைய நாளில் ஓதுவாரோ அலா அலகு தினமூரி நா மைதல் விமாத்தை அவருக்கு இரண்டு தும்மாக்களுக்கு மத்தியில ஒரு ஒளி வந்து அவரை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி ஒரு பிரகாசம் அவரை நீடிக்கும் என்று நபி சல்லதா உலோ சனவர்கள் சொன்னதாக அபு செய்தல் குதிரைன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது ஹாக்கிம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த செய்தி நபி சல்லதா உலோசலன் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இதை ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்தில் இது உண்மையிலே ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் தொடர்பு எடுத்து மறுப்பு ஆன நிலையில் வந்தொரு செய்தி கிடையாது இது அபு செய்தல் குதிரை அலி அல்ல அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக ஒரு நபி தனிப்பட்ட கூற்றாக வரக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பதனால இது மறுப்பு ஆன நிலையில் நபிகளாரை தொடர்புபடுத்தி வரக்கூடிய நபிகளாரை நேரடியாக சம்பந்தப்படுத்தி வரக்கூடிய ஒரு செய்தியாக இல்லாததுனால இந்த செய்தி பலவீனமான செய்தியாக இருக்கிறது எனவே வெள்ளிக்கிழமை நாமே சூரத்தல் கவப்ப ஓதினால் ஒரு சிறப்பு கிடைக்கும் ஒளி கிடைக்கும் என்ற எண்ணத்துல வெள்ளிக்கிழமைய பிரத்யேகமாக ஒருவர் தெரிவு செய்து சூரத்தல் காஃபை ஓதினால் அது குருவான் சுங்னாக்கு மாற்றமானது ஒன்றாக இருக்கும் ஆனா ஒருவர் எதர்ச்சையாக குருவான வெள்ளிக்கிழமை ஓத நினைக்கிறாரு அந்த நாளில் அவர் சூரத்தல் கவப்பை அவர் எதர்ச்சியாக தெரிவு செய்து ஓதினால் அதை யாரும் தவறு செல்ல முடியாது இந்த ஹதீசின் அடிப்படையில வெள்ளிக்கிழமையில எனக்கு பிரகாசம் நீடிக்கும் என்று நினைத்து ஒருவர் ஓதினால் ஒரு பலவீனமான செய்தி நபிகலாருடன் தொடர்புபடுத்தப்படாத ஒரு செய்தியை நம்பி சென்றால் போயிடும் அது அல்லாம ஒருத்தர் பொதுவாக எப்போதும் குரவானை ஓதிக்கொள்ளலாம் சிறமினல் குருவான் குருவானில் உங்களுக்கு இயன்றதை ஓதுங்கள் என்று எல்லாம் சொல்கிறான் அந்த வகையில ஒருவர் வெள்ளிக்கிழமை நாள்லையும் குருவான ஓதுறாரு அப்படி ஓதும் போது அந்த நாளில் கவுஃபை அவர் தெரிவு செய்து ஓதினால் அது தப்பு சொல்ல முடியாது அவர் கவுஃபை மோதலாம் சூரா யாசினை ஓதலாம் சூரா மோதலாம் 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 எந்த குரான் அத்தியாயத்தையும் அவர் விரும்பி ஓதன அடிப்படையில் ஓதினால் அது தவறு என்று யாராலும் சொல்ல முடியாது ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கவு மாத்திரம் தெரிவு செய்து ஓதினால் அது ஒரு விதிரத்தான ஒரு நிலைக்கு சென்று விடும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் சூரத்துள் ககுப் என்பது ஒரு சிறப்பு நிறைந்த அத்தியாயமாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையில பிரத்யேகமாக அது ஓதினால் ஒளி பிரகாசம் நீடிக்கும் என்று வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தி என்ற அடிப்படையில அதை தனியாக பிரத்யேகமாக வெள்ளிக்கிழமையில மட்டும் தெரிவு செய்து ஓதுவது நபிவழிக்கு மாற்றமாக இருப்பது என்பதை அந்த சகோதரியின் கேள்விக்கான பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்